கார்த்திகேயன் அவர்களே, கார்வேந்தன் அவர்களே, திருநின்றவூர் ரகுபதி அவர்களே, பூவை தமிழ்ச்செல்வன் அவர்களே, இளவரசன் அவர்களே, அருமையா முருகன் அவர்களே, தமிழ்மணி அவர்களே, பூவை வெங்கடேசன் அவர்களே, சோபன் பாபு அவர்களே, மிகப்பெரிய ஜாம்பவானாக சிறப்புரையாற்ற வருகை தர பேச இருக்கின்ற அருமையா புலிகேசி அவர்களே, நேரம் கடந்து விட்டது. எனவே இப்பொழுது என்னுடைய உரையை இதோடு வரவேற்பு உரையாக முடித்து மற்றவர்களுக்கு வழிவிட்டு முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
புலிகேசி பேச அழைக்கிறேன். தலைமை உரையாக கார்வேந்தன்.
அனைவருக்கும் வணக்கம். உண்மை வாசகர் வட்டத்தின் தொடர் நிகழ்வாக இந்த மாதத்தின் நிகழ்வில் நம்முடைய தலைமை கழக சிறப்பு பேச்சாளர் தோழர் புலிகேசி அவர்கள் நம்முடைய பேச வந்திருக்கின்றார். தோழரை வருக வருக என்று வரவேற்கின்றேன். அதே போன்று நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அத்தனை தோழர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். தோழர்களே, நம்முடைய ஒரு சிறப்பு கவன நிகழ்ச்சி தான் இது. நம்முடைய பெரியார் உலக நிகழ்ச்சி. திருச்சிக்கு அருகே சிறுகானூர்ல எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 1/3 வேலை முடிந்து விட்டதாக ஆசிரியர் அறிவித்திருக்கின்றார். ஆகஸ்ட் மாதத்திற்குள் ஒரு தொகையை திரட்ட ஏற்பாடு செய்திருக்கின்றார். அதற்கு உறுதுணையாக இருக்கின்றவர்களை அணுகி அவர்கள் மூலம் ஒரு நபரோ அல்லது ஒரு குடும்பத்தின் சார்பிலோ முன்னாடி 25,000 இருந்த அந்த தொகை இப்பொழுது 1 லட்சமாக குறிப்பிட்ட அதை முக்கியஸ்தர்களை சந்தித்து திரட்டுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும்படி கூறியிருக்கின்றார். சென்னையில் பெரியார் திடலை வாங்கிட நிதி தந்தது போல் சிறுகானூரில் பெரியார் உலகத்திற்கு நிதி திரட்டுவீர் என்று அறிக்கை ஒன்றை அனைவரும் பார்த்திருப்பீர்கள். அது ஒரு குடும்பத்தின் சார்பாக கூட இருக்கலாம், அல்லது ஒரு நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னா அமைச்சர் நமக்கு வந்து அம்பத்தூர், ஆவடி, பூந்தமல்லி, மாதவரம், இந்த மாதவரம், அதன் பிறகு மதுரவாயில், மொத்தம் 5 MLA தொகுதிகள் நம்முடைய மாவட்டத்தில் இருக்கின்றன. அதில் ஒரு அமைச்சர் இருக்கின்றார். மற்றபடி திமுகவினுடைய முக்கிய பொறுப்பாளர்கள் ஆவடி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆவடியில் மேயர் இருக்கின்றார். அப்படி குறிப்பிட்ட நம்ம அம்பத்தூர்ல எடுத்துட்டா அம்பத்தூர்ல வந்து 7வது மண்டல தலைவர் PK மூர்த்தி இருக்கின்றார். அவங்களாம் வந்து பகுத்தறிவாளர்கள், அவங்க தந்தையெல்லாம் பகுத்தறிவாளர். குறிப்பிட்ட தோழர்கள் ஒருங்கிணைந்து இந்த ஆகஸ்ட் மாதத்திற்குள் அவர்களை சந்தித்து ஒரு நம்முடைய மாவட்ட கழகத்தின் சார்பில் ஒரு தகுதியான நிதியை தலைவரிடம் வழங்கிட நாங்கள் முடிவு செய்திருக்கின்றோம். அதற்கு வாய்ப்புள்ள தோழர்கள் நாங்கள் அழைக்கின்றோம். அவர்களை சந்திப்பதற்கான சூழலை ஏற்படுத்தி அவர்களை சென்று சந்திப்போம். அதே போன்று நம்முடைய விடுதலை சிறுத்தைகளின் மாநில செயலாளர் ஐயா கிமு திராவிடமணி அவர்களை நம்ம இந்த நிகழ்வுக்காக அவர் வீட்டில் போய் சந்திப்போம். ஏன்னா இது வந்து ஆசிரியர் சொல்கிறது வந்து ஒரு வரலாற்று நிகழ்வு. இந்த வரலாற்று நிகழ்வில் ஒவ்வொருவரும் தன்னுடைய பங்களிப்பை செலுத்துவீர்கள் என்று உருக்கத்தோடு கேட்டிருக்கின்றார். தந்தை பெரியாரால் இந்த சமூகம் பயன்பெற்றிருக்கிறது. அந்த பயனின் நன்றி கடனாக இதுவரை நாம் நன்றி கடனாக யாரிடம் கேட்டதில்லை. நன்றி செலுத்துவது அவருடைய சொந்த விருப்பம் என்றுதான் ஐயா கூட சொல்லியிருக்கின்றார். ஆனால் இந்த முறை அதை ஒரு பெரிய நிகழ்வாக தமிழ்நாடு என்றால் பெரியார் உலகம் என்ற ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு அறிவு பெட்டகத்தை ஐயா அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றார். அந்த வாய்ப்பு, அந்த சூழலுக்கு நாம் நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பது. ஏன்னா இப்போ சென்னையில, மத்திய சென்னையில, தென் சென்னையில பார்த்தீங்கன்னா மாசம் மாசம் ஒரு நிதி நாங்கள் இவ்வளோலாம் வசூல் பண்ணியிருக்கிறோம். வட சென்னையில ஒரு நிதியை வந்து மாசம் மாசம் கொடுக்குறாங்க. இப்போ சமீபத்தில் கூட ஆசிரியர்கிட்ட கொடுத்தாங்க. நம்ம ஏற்கனவே நம்ம பொங்கல் விழாவுக்கு வந்து நம்ம ஒரு 40,000 45,000 வசூல் பண்ணி நம்ம கொடுத்தோம். அந்த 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 மாதிரி என்னென்ன வாய்ப்புகள் நம்மிடம் இருக்கிறது என்பதை ஏற்படுத்தி முக்கியஸ்தர்களை முதல்ல சந்திப்போம். பெரிய வாய்ப்பு இருக்கிறது. வரலாற்றில் ஒரு பெரிய நிகழ்வாக இது இருக்க போகிறது. அதை நம்முடைய ஆசிரியர் அவர்கள் மிகவும் கவனம் செலுத்தி அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து செய்து கொண்டிருக்கின்றார். நேற்று கூட நம்முடைய மிகச்சிறந்த பகுத்தறிவாளர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் தோழர், முன்னாள் மத்திய அமைச்சர், இப்பொழுது இருக்கின்ற ஒன்றியத்தினுடைய உறுப்பினர் 5 லட்சம் ரூபாய் தருவதாக அறிவித்திருக்கின்றார். அப்படி ஒருவர் ஒருவராக நம்ம நிறைய இப்போ பார்க்குறோம், சமீபத்தில் பார்க்குறோம். அன்னைக்கு கூட நம்முடைய நீதியரசர் அவருடைய மருமகன் 1 லட்சம் ரூபாய் பெரியார் உலகத்துக்கும் 1 லட்சம் ரூபாய் நம்முடைய யூனிவர்சிட்டிக்கும் கொடுப்பதாக அறிவித்தார். நிறைய வாய்ப்புகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. இருந்தாலும் இது நம்முடைய பெரிய திட்டத்திற்கு மிக சிறிய தொகை என்பதால் பெருவாரியாக நமக்கு இருக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி பெருவாரியாக தோழர்களை சந்திக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய மாவட்ட கழகத்தின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். எங்கெங்கே வாய்ப்புகள் இருக்கிறதோ அவர்களை நாம் பயன்படுத்திக் கொள்வோம் என்று கேட்டுக்கொண்டு நம்முடைய தலைமை கழக பேச்சாளர் தோழர் பூவை புலிகேசி அவர்கள் நம்மிடையே சிறப்புரையாற்ற வந்திருக்கின்றார். அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். நன்றி, வணக்கம்.